இந்த குழந்தைகளுக்கு பக்தி மார்க்கத்தை எப்படி கொண்டு பண்றது? ஏன்னா இப்போ நிறைய குழந்தைகளுக்கு பக்தி மார்க்கம் தெரிய மாட்டேங்குதுன்னு வைங்க. நம்ம கூட்டு போனா கூட அதை கேர்லெஸ் தான் எடுத்துக்கிறாங்க. இந்த பக்தி மார்க்கத்தை எப்படி குழந்தைகளுக்கு கொண்டு பண்றது?
ரொம்ப சிம்பிள். பக்தினா வேற ஒண்ணும் இல்லை, நன்றி உணர்வுன்னு அர்த்தம், அவ்வளவுதான்.
அருமை.
நீங்க அதை மட்டும் சொல்லி கொடுங்க. அவன் பக்தின்னு ஒத்துக்கலைனாலும் பரவாயில்ல, டேய் உனக்கு ஒருத்தர் உதவி செஞ்சா அதுக்கு நன்றியோட இரு.
ம்.
முடியுதா முடியுதுன்னு சொல்லு, முடியலையா முடியலன்னு சொல்லு. நன்றி உணர்வை மட்டும் சொல்லி கொடுங்க. என் நன்றி கொண்டார்க்கும் உய் உண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்குன்றார் திருவள்ளுவர். நன்றி மறப்பது நன்றென்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்றுங்கிறார். இன்னும் ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து சொல்றார். அப்ப என்ன, ஒருத்தன் நன்றி உணர்வோட இருந்துட்டான்னா மனம் விசாலம் அடைஞ்சிரும். மனம் விசாலம் அடையும் போது இன்னொருத்தனை ஏமாத்தணும், அவனை போட்டு தள்ளணும், காலி பண்ணணுன்ற எண்ணம் வரவே வராது. அவன் எப்ப வந்து அந்த மனம் விசாலம் அடைந்து விட்டதோ அந்த நன்றி உணர்வுனால அந்த மேஜிக் நடக்கும். அது நடந்துடுச்சுன்னா மீதியெல்லாம் தானா மாறிடும், அவனுக்கு எல்லா நல்லதும் நடக்கும்.
ம்.
அது குழந்தைகள்லாம் ஒரு காலகட்டத்துக்கு மேல அந்த நன்றி உணர்வுல இருக்கக்கூடிய அந்த ஆனந்தத்தை இன்பில்ட்டா அனுபவிக்க ஆரம்பிப்பாங்க. அதை அனுபவிக்க ஆரம்பிக்கும் போது அவங்களுக்கு அதுக்கு விளக்கம் தெரியலனாலும் பரவாயில்ல.
ம். ம். ம்.
இப்ப ஏகப்பட்ட யோகிகள் ஞானிகள் ஏகப்பட்ட இடங்கள்ல சித்த நிலையில பித்த நிலையில தெரிஞ்சுட்டு இருக்கிறாங்க. இப்ப நமக்கு ஏதோ அவங்க கஷ்டப்படுற மாதிரி தெரியும். எப்படி உங்களுக்கு எப்படி தெரியும்? அவங்க ஆனந்தத்துல இருந்தாங்கன்னு உங்களுக்கு எப்படி வந்து தெரியும்?
ம். ம்.
அவங்க அவங்க பாக்குற பார்வை வேறு மாதிரி இருக்கும். ஆனா நமக்குள்ள தெரியும், நமக்கு தெரியணும் நமக்கு என்ன நடக்குது அப்படின்ற அந்த உண்மை நமக்கு தெரிய வேண்டும் என்று.